வாழ்க வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வளம். எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சுக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பாராக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களே, இந்த வாரம் நம்ம செவ்வாய்க்கிழமையே சிந்திக்க வேண்டிய ஒரு பாடலுக்கான விளக்கம். அந்த 2 தினங்கள்ல ஒரு மிக முக்கியமான சிந்தனையை நம்ம பகிர்ந்துகிட்டதுனால நம்ம சனிக்கிழமையில அந்த பாடலை நம்ம சிந்திக்க வேண்டிய நிலையில இருக்கோம். மிக்க மகிழ்ச்சி. இதுல முதல் பாடல் உங்க எல்லாருக்கும் நல்லா தெரிந்த ஒரு பாடல், மேவிய சீவன் வடிவது சொல்லிடில், திருமந்திர பாடல் தான். மகரிஷி அவர்கள் நமக்கு உதாரணமாக காட்டிய பாடல். மேவிய சீவன், அதாவது மேவுதல் அப்படின்னா உடலோடு இணைந்து இயங்கிக் கொண்டிருக்கிற என்று ஒரு பொருளாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இந்த இடத்துல மேவுதல்னா மண்ணை நிரவுதல், மேவுதல் அப்படிங்கிற பொருள் வரும். இந்த இடத்துல நம்ம உடலிலே இயங்கிக் கொண்டிருக்கிற ஜீவன் என்று சொன்னால் உயிர். அந்த மேவிய ஜீவன் வடிவது சொல்லிடில், அந்த வடிவத்தை சொல்வதற்கு திருமூலர் ஒரு முயற்சி எடுக்கிறார். மேவிய சீவன் உடலில் இருக்கக்கூடிய உயிரினுடைய வடிவத்தை, அதாவது அதனுடைய அளவை சொல்லிடில், கோவின் மயிரொன்று, கோ என்றால் மாடு என்று பொருள். பசுமாட்டிற்கு கோமாதா என்று நம்ம அழைக்கிறோம். கோ என்றால் மாடு என்று பொருள் இந்த இடத்துல. கோ என்றால் இன்னொரு பொருள், இறைவன் என்று ஒரு பொருள் இருக்கு, அரசன் என்று ஒரு பொருள் இருக்கு, மாடு என்று ஒரு பொருள் இருக்கு. இந்த இடத்துல மாடு, கோவின் மயிர் ஒன்று மயிர் என்றால் முடி. அதுல எந்த முடி அப்படிங்கிறத டிஃபைன் பண்ணும். ஏன்னா மாட்டுக்கு கண்ணுலையும் முடி இருக்கு, தோல்லையும் முடி இருக்கு, வால்லையும் முடி இருக்கு. இப்ப எந்த முடி அப்படின்னா திருமூலர் சொல்றது தோலில் இருக்கிற ரோமம். சரிங்களா? தோல்ல இருக்கிற முடி. அந்த முடி எப்படி இருக்கும்னா மிக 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 மெல்லியதாக இருக்கும். அந்த முடியை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். மாட்டு மேல கை வச்சீங்கன்னா கையில அப்படியே ஒட்டும் சில முடிகள். அதை பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத சின்ன அளவுல அதனுடைய மெல்லிய தன்மையில் இருக்கும். அது அதனோட வித்து அகலம் வந்து ரொம்ப குறைவா இருக்கும். அப்ப அந்த ஒரு மெல்லிய முடியை எடுத்துக்கிட்டு அந்த முடிய நூறுடன் கூறிட்டு, இந்த கவியை நிறைய பேர் வந்து கொஞ்சம் மாற்றி மாற்றி விளக்கம் கொடுப்பாங்க. இந்த கோவின் மயிர் ஒன்று நூறுடன் கூறிட்டுன்னு நேரடியா சொல்லிட்டார் திருமூலர். மாட்டினுடைய தோளில் இருக்கிற ஒரு முடியை எடுத்து 100 பீஸா வெட்டணும். சரிங்களா? அது மொத்தம் ஒரு லென்த்து அகலம் எவ்வளவு இருக்குது? ஒரு 5 சென்டிமீட்டர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. 5 சென்டிமீட்டர் இருக்குமா? 5 சென்டிமீட்டர் இருக்காது, 5 மில்லிமீட்டர் இருக்கும் அல்லது 1 சென்டிமீட்டர் இருக்கும். உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இப்போ 1 சென்டிமீட்டர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஸ்கேல், குட்டி ஸ்கேல் பார்த்துருக்கோம் இல்லையா, குழந்தைகள் யூஸ் பண்றாங்கல்ல சின்ன ஸ்கேல். அந்த ஸ்கேலோட நீளம் வந்து 15 சென்டிமீட்டர். அதுல 1 சென்டிமீட்டர் 10 மில்லிமீட்டர் 1 சென்டிமீட்டர். அப்ப அது 1 சென்டிமீட்டர் அளவுக்கு ஒரு மாட்டினுடைய முடி இருக்குன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு. அந்த அளவுக்கு இருக்கும். அரை சென்டிமீட்டர்ல இருந்து 1 சென்டிமீட்டர் இருக்கும். அப்போ 1 சென்டிமீட்டர்னா 10 மில்லிமீட்டர், 1 மில்லிமீட்டர்னா 10 நேனோமீட்டர் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. இது கொஞ்சம் நம்ம புரிஞ்சாதான் அதனுடைய அளவுக்குள்ள நம்ம போக முடியும். அப்ப 1 சென்டிமீட்டர் இருக்கிற ஒரு முடி, உதாரணத்துக்கு நான் 1 சென்டிமீட்டர் சொல்றேன், அவர் சொல்றாரு 1 சென்டிமீட்டர் இருக்கிற ஒரு முடிய 100 டன் கூறிட்டு அப்படின்னா 1 மில்லிமீட்டர் ஆயிரும். சரி, 1 மில்லிமீட்டர் ஆகாது, 1 நேனோமீட்டர் ஆயிரும். அதாவது 10 மில்லிமீட்டர் அப்படிங்கிறது 1 சென்டிமீட்டர், 10 நேனோமீட்டர் என்பது 1 மில்லிமீட்டர். அப்போ 1 சென்டிமீட்டருக்குள்ள எத்தனை நேனோமீட்டர் இருக்குன்னா 100 நேனோமீட்டர். புரிதலுக்காக சொல்றேன். அப்ப அந்த 1 சென்டிமீட்டர்ல 100 வெட்டுனீங்கன்னா அந்த முடியோட அளவு 1 நேனோமீட்டரா வந்து நிற்கும்.
அப்ப அந்த ஒரு நேனோமீட்டரை எடுத்து அவர் என்ன சொல்றாரு? கோவின் மயிரொன்று நூறுடன் கூறிட்டு மேவிய கூறது. அப்படி கிடைத்த கூறு இருக்கு இல்லையா, அப்படி கிடைத்த கூறு ஒரு நேனோமீட்டர், அந்த கூறது 1000 ஆயினால், அந்த கூரை என்ன பண்ணணும்? 1000 பீஸா வெட்டணும். இதுதான் பெரிய விஷயம். சரியா? முடி எடுத்து 100 பீஸா வெட்டுறதே சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். அதுக்கே நம்ம ரொம்ப நிறைய பிளான் பண்ணி திட்டமிட்டு செஞ்சாதான் அது 100 பீஸா வெட்டுறதுக்கு முயற்சி பண்ண முடியும். அதுல ஒரு பீஸ் எடுத்து அதிக 1000மா வெட்டணுங்கிறது நினைச்சு பார்க்க முடியாதது. பட் நம்ம புரிதலுக்காக அவர் சொல்றாரு, அந்த நேனோமீட்டருக்கு கிடைச்ச ஒரு விஷயத்த இன்னும் அதிக 1000 பீஸா வெட்டினீங்கன்னா ஒரு சின்ன பீஸ் கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். சரிதானா? அது இமேஜின்ல தான் நம்ம பார்க்க முடியும். இல்ல அணுக்கள் இப்ப சொல்றாங்க இல்லையா, விண் அணுக்கள் அப்படிங்கிறதுல ஒரு மிக நுண்ணிய ஒரு பகுதி கிடைக்கும் நமக்கு. அந்த ஒரு நேனோமீட்டர் 1000 பீஸா வெட்டினா அது மாதிரி கிட்டத்தட்ட 1000 மடங்கு சிறிதாக இருக்கிற ஒரு பொருள், அது எவ்வளவு நுண்ணியதா இருக்குமோ அதுதான் ஆவியின் கூறு. அந்த 100,000 1. 100,000ம்னா 100,000, ஒரு ஆயிரம் ஆயிரம், 100,000 லட்சம் இல்லைங்களா? 1,00,000 ரூபாய்க்கு 100 ஆயிரங்கள் அல்லது 1000 நூறுகள் நம்ம சொல்றோம் இல்லையா, அது மாதிரி. அப்ப அந்த ஆவியின் கூறு அந்த 100,000 1 அப்படின்னு சொல்றாரு. இப்ப டைரக்டா புரிஞ்சுக்கணும்னா, ஒரு மாட்டினுடைய தோளில் இருக்கிற ரோமத்தை எடுத்து 1,00,000 கூறாக நீங்கள் வெட்டினால் அதில் கிடைக்கக்கூடிய ஒரு அளவுதான் நம்முடைய உயிரினுடைய அளவு. புரியுது இல்லைங்களா? 1,00,000த்துல ஒண்ணு, அந்த முடிய 1,00,000 பீஸா வெட்டுனா எவ்வளவு நுண்ணிய துகள் கிடைக்குமோ அதுதான் நம்ம உயிரினுடைய அளவு என்று திருமூலர் சொல்றார். அற்புதமான பாடல் அப்படின்னு நினைச்சு பார்த்தாலே புல்லரிக்கிற கூடிய ஒரு பாடல். ஏன்னா எந்த அளவுக்கு அவங்க ஞானத்துல நுட்பமா இருந்திருந்தா நமக்கு இந்த அளவிற்கு அதை சொல்லியிருப்பாங்க பாருங்க. அதனாலதான் மகரிஷி அவங்க சும்மா சொல்ல மாட்டாங்க. சரிங்களா? அறிவதனை அறிவதற்கு முறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர் அப்படின்னா, அவர் அந்த உயிருக்கும் மூலமா இருக்கிற அறிவை அறிவதற்கு முறைகள் சொன்னாருங்கிறப்ப அவர் எவ்வளவு ஒரு நுட்பமான ஒரு ஞானியாக இருந்திருக்கணும். அப்ப இந்த கவி மிக ஒரு அற்புதமான கவி. படித்து படித்து அடிக்கடி மனதில் சிந்தித்து சிந்தித்து நம்மளோட உயிரினுடைய அளவை நாம் உணர்ந்து கொண்டு இந்த இரையாற்றல் எவ்வளவு ஒரு வல்லமை கொண்டது, எவ்வளவு நுண்ணிய ஒரு உயிரை உருவாக்கி அந்த உயிரை சுழல விட்டு அந்த அதற்குள்ள இப்ப உயிர் எதனால் ஆனதுன்னு மகரிஷிட்ட கேட்டீங்கன்னா அவர் சொல்றாரு உயிர் இறை துகள்களால் ஆனது. அது எத்தனை இறை துகள்? கோடிக்கணக்கான இறை துகள்ங்கிறது சான்ஸே இல்லை. உயிரினோட அளவே இவ்வளவு நுண்ணியதா இருக்கும் போது அப்ப இந்த உயிர் வந்து உயிருக்கு உள்ள கோடிக்கணக்கான இறைத்துகள் இருக்குன்னா அப்ப இறைத்துகளோட சைஸ் எப்படி இருக்கும் பாருங்க. இந்த உயிருக்குள்ள கோடிக்கணக்கான இறைத்துகள் 1 கோடினே வச்சுக்கோங்களேன். அப்ப உயிர் மாதிரி 1 கோடி மடங்கு சிறியதுதான் இறைத்துகள். அப்ப அதை நம்ம என்ன பண்ண முடியாது, நம்ம கருவிகளால் கண்டுபிடி மிக தெளிவுபட நமக்கு வந்து விளக்கி சொல்றாங்க. இந்த கவியை அடிக்கடி நீங்க நம்ம சிந்திச்சு பார்க்கணும். மிக ஒரு அற்புதமான ஒரு கவி. சரி, இரண்டாவது கவிக்கு போயிடலாம். அதுவும் காயகல்பத்திற்காக மகரிஷி அவர்கள் பயன்படுத்தின கவி. இது சிவவாக்கியருடைய கவி. உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்திய கபாலமேற்ற வல்லீரில் விருத்தரும் பாலராவர் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த நாதர் பாதம் ஐயன் பாதம் உண்மையே. இந்த கவி மனப்பாடம் பண்றதுக்கு நம்ம முன்னோர்கள் கொடுத்திருக்கிற ஒரு பெரிய கிஃப்டான ஆப்பர்ச்சுனிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா பாராயணம் செய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம். இந்த பாடல் இருக்கு இல்லையா, அந்த பாட்டை திரும்ப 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 சொல்லிட்டே இருந்தீங்கன்னா மனப்பாடம் ஆயிரும். இப்படி நம்ம முன்னோர்கள் கோவில்கள்ல பாராயணம் செய்து செய்து பல ஆயிரக்கணக்கான பாடல்களை மனப்பாடம் பண்ணி வச்சிருந்தாங்க. சிவபுராணம் எல்லாம் அப்படியே சர்வ சாதாரணமா சொல்லுவாங்க. சரிங்களா? நிறைய கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், கந்த குரு கவசம், இதெல்லாமே வந்து நிறைய பேரு அதை கேட்டு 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 நானும் வாயிட்டு சொல்லி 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 சர்வ சாதாரணமா நிறைய பாடல்களை மனப்பாடம் பண்ணி வச்சிருப்பாங்க. மகரிஷி அவங்களோட அப்பா கூட அவருக்கு எழுத படிக்க தெரியாது. மகரிஷி கூட கிண்டலா சொல்லுவாங்க, வரதப்ப முதலியார் அப்படின்னு அவர் எழுதுறது இந்தியாவில ஆரம்பிச்சு ஏதோ நாட்டுல முடிகிற மாதிரி இருக்குன்னு அப்படி கோணையா ஒண்ணு ஒண்ணு பார்த்துட்டு சிரிக்கிற மாதிரி அந்த எழுத்துக்கள் இருக்குன்னு சொல்லியிருப்பாரு. அப்போ ஆனா அவருக்கு நிறைய பதிகங்கள் மனப்பாடமா இருந்தது.
அவர் சொல்லி கொடுத்ததுல பல பதிகங்கள் மகரிஷிக்கு மனப்பாடமாச்சு. சரிங்களா? அப்போ அந்த பழக்கம் நம்மகிட்ட இப்போ குறைஞ்சு போச்சு. அதனால நம்ம அதை கொஞ்சம் நீங்க வாய்ப்பு இருக்கிறவங்க அதை நம்ம ஒண்ணு பண்ணலாம், பயன்படுத்தலாம். அதாவது பாராயணம், இந்த கவி நான் சொல்லிட்டேன். உரு தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்திய கபாலமேற்ற வல்லீரில் விருத்தரும் பாலராவர் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த நாதர் பாதம் ஐயன் பாதம் உண்மையே. இதை திரும்ப திரும்ப ஒரு 100 தடவை சொன்னா எப்பேற்பட்டதும் மனப்பாடம் ஆயிரும். நான் அடிக்கடி சொல்லுவேன், என்ன லாங்குவேஜ்னே கூட தெரியாத பாடல்கள் எல்லாமே கூட நமக்கு மனப்பாடம் ஆகுது. சரிங்களா? நேஷனல் ஆந்தம் நம்ம எல்லாருக்குமே மனப்பாடம் ஆயிருக்கு. ஏன்? அது என்ன பொருள்னு தெரியாது, என்ன விளக்கத்தை சொல்லுதுன்னு புரியாது. பட் திரும்ப திரும்ப சொல்லும் போது அது நமக்கு சர்வசாதாரணமா மனப்பாடம் ஆகும். சரிங்களா? அது புரியாம மனப்பாடம் பண்ணிட்டோம். பட் புரிதலோட இதை நம்ம பண்ணும்போது இன்னும் நமக்கு ஒரு நல்ல ஒரு அறிவுல உயர்வை கொடுக்கும். இது என்ன சொல்றாரு? உரு தரித்த நாடியில், உரு தரித்த நாடி. சரிங்களா? நம்ம உடம்புல 72,000 நாடியில இந்த உரு தரித்த நாடி அப்படிங்கிறது நம்முடைய மூலாதாரத்திலே எழுச்சி பெறுகின்ற நாடி. சரிங்களா? மூலாதார சக்கரத்திலே மையம் கொண்டு எழுச்சி பெறுகின்ற நாடி தான் முதல் நாடி. அதுதான் உரு தரித்த நாடி. அந்த உரு தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை நம்ம காயகல்ப பயிற்சி செய்யும் போது அந்த வித்து சக்தியிலிருந்து பிரித்தெடுக்கக்கூடிய வாயுவுக்கு பேர் வந்து ஓஜஸ் வாயு, ஓஜஸ் சக்தி என்று பெயர். அப்ப அந்த சக்தி எங்க உருவாகுது? உருத்தரித்த நாடியில். அந்த வித்துவிலிருந்து அது எழுச்சி பெற்று அது அங்கே நிற்கிறது. ஒடுங்குகின்ற வாயுவை, இந்த ஓஜஸ் சக்திய கருத்தினால் இருத்தியே. இந்த காயகல்பத்துல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மளோட மைண்டு முழுக்க முழுக்க முழு கவனமும் தியானம் போல இருக்கும். அது உயிர் தவம் என்று சொல்லலாம். தவத்தில் எப்படி முழு கவனமும் நமக்கு உயிரின் மேல் இருக்கிறதோ அது போல இந்த காயகல்ப பயிற்சியில அந்த முழு கவனம் அங்க இருக்கணும். அப்ப கருத்தினால் இருத்தியே. ஏன்னா இது வந்து தண்ணியை பம்பு போட்டு உறிஞ்சி எடுக்க, டியூப் வச்சு உறிஞ்சி எடுக்க முடியாது வித்து சக்தியிலிருந்து வர ஓஜஸ் ஆற்றலை. இது எதற்கூட தொடர்புடையதுன்னா நம்ம மனோ ஆற்றல் கூட தொடர்புடையது. ஏன்னா மனதிற்கு ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. மனதில் என்ன நினைக்கிறோமோ அதை நடத்துவதற்கான ஆற்றல் இருக்கிறது. அப்ப நம்ம மூலாதாரத்துல உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே.
நம்ம மனதோட, நம்ம கருத்தோட, நம்ம எண்ணத்தோட அதை ஒன்றிணைத்து கொண்டு கபாலமேற்ற வல்லீரே. இப்ப நாக்கை மடித்து மேலெண்ணத்தை தொட்டு மூக்கையிலே மூச்சை உறிஞ்சிரம் பாத்தீங்களா? அப்ப எப்படி இருக்கணும்? கருத்து அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணம் முழு கவனத்தோடு செய்யணும். ஆனா நிறைய பேருக்கு காயகல்பம் பழகுறப்ப நான் சொல்றது இருக்கும், பட் பழகி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க காயகல்பம் உடம்பு தான் பண்ணிட்டு இருக்கோம், மனசு எங்காச்சும் ஊர் சுத்திட்டு இருக்கோம். அதுதான் கவனம். அப்படி செஞ்சீங்கன்னா பலன் இல்லை. அப்ப கருத்தினால், நம்ம எண்ணத்தினால் இருத்தியே, அப்ப எண்ணம் தான் சொல்லுது இந்த ஆற்றல் மேலே வருகிறது. கபாலம் என்று சொல்லக்கூடிய உச்சிக்கு, தலை உச்சிக்கு அந்த ஆற்றலை ஏற்ற வல்லீரேல், ஏற்ற வல்லீரேல். அப்படி நீங்க ஏற்ற முடியக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருந்தீர்களே ஆனால், கருத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்ற வல்லீரேல். அப்படி நீங்க ஏற்றுனீங்கன்னா, அதற்கான நபராக நீங்க இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னா, விருத்தரும் பாலராவர். விருத்தரும்னா வயதானவர்கள், வயோதிகர்கள், முதுமையை தழுவியவர்கள். சரிதானுங்களா? அப்ப அந்த வயோதிகர்களுக்கு விருத்தர் என்ற ஒரு மொழிச்சொல் இருக்கு. விருத்தரும் பாலராவர். பாலர்னா யாருங்க? பசங்க, இளைஞர்கள். சரிங்களா? அப்ப இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா விருத்தரும் பாலராவர். கிழவனா இருக்கிறவங்க கூட குமரனாக மாற முடியும். காயகல்ப பயிற்சியினுடைய மிக முக்கியமான ஒரு பயன் இது. சரிங்களா? இந்த இளமை நோன்பு என்று சொல்லக்கூடிய, இளமை தன்மை என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நாம தக்க வைத்துக் கொள்ள முடியும். விருத்தரும் பாலராவர் மேனியும் சிவந்திடும். அப்படின்னா நம்ம ஸ்கின் என்ன ஆக ஆரம்பிச்சிடும்? அந்த சிவப்பு நிறம், இந்த வெண்ணிறத்திற்கு அது மாறுவதற்கு ஆரம்பிக்கும். இதுக்கு வந்து மகரிஷி அவங்களே மிகப்பெரிய சாட்சி. நீங்க மகரிஷி அவங்களோட போட்டோஸ் சின்ன வயசுல பாருங்க, அவர் கருப்பா தான் இருப்பார். மகரிஷி அவங்களோட வாழ்க்கை வரலாறு புத்தகத்திலேயே அவருடைய புகைப்படங்கள் இருக்கும். பல இடங்கள்ல பார்க்கலாம் நீங்க அந்த புகைப்படத்தை. கண்ணாடி அணிந்து கொண்டு இருக்கிறதுல கருப்பு நிறத்துலதான் இருப்பார். கருப்புனா பியூர் கருப்புன்னு சொல்ல முடியாது, ஒரு மாநிறமான கருப்பு. பட் அவர் வயது ஆக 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 அப்படியே அவரோட உடல் வந்து அப்படியே ஜொலிப்பது போல ஒரு தன்மையாக இருந்தது. அவருடைய பிற்கால புகைப்படங்களை நீங்க பார்க்கலாம். இந்த வெண்ணிறத்தோடு இந்த சிவப்பு நிறத்தோடு அவர் காட்சி அளித்தார். சிவவாக்கியருடைய கவியே அது. ஏன் சிவவாக்கியர் அப்படின்னா அவருக்கு பேர் வேற. அந்த சிவமான இறைவனுடைய வாக்கை அப்படியே எடுத்து கூறுவதால் அந்த சித்தருக்கு பேரே சிவவாக்கியர் என்று வைத்துக் கொண்டாங்க. சரிங்களா? அப்ப அவர் என்ன சொல்றாரு? மேனியும் சிவந்திடும். இதை சரியா பண்ணீங்கன்னா இளமையோட மட்டும் இல்ல, உங்க மேனி என்னாகும்? சிவந்திருக்கும். நீ எங்கேயும் நம்ம போய் ஃபேர் அண்ட் லவ்லி எல்லாம் வாங்கி போட வேண்டிய, ஃபேர் அண்ட் ஹேண்ட்ஸம் எல்லாம் வாங்கி போட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பயிற்சியை முறையா செஞ்சுட்டு வந்தாலே போதும். இது அருள் தரித்த நாதர் பாதம். அருள் தரித்த நாதர் பாதம் ஐயன் பாதம் உண்மையே. அப்படி இது இறைவன் மேல சத்தியமா நான் சொல்றேன், இது உண்மைதான் என்று சிவவாக்கியர் அந்த கவியை முடிக்கிறார். அப்ப இரண்டுமே மிக ஆழம் பொருந்திய கவி, காயகல்ப பயிற்சிக்கான கவி. இரண்டாவது கவி காயகல்பத்தை எவ்வாறு நாம் செய்ய வேண்டும், அதனால் நீங்கள் என்ன பயனை பெறுவீர்கள் என்பதை உணர்ந்து சொன்ன அந்த சித்தருடைய கவி. இந்த கவிகளை ஆழமாக படிக்கும்போது நம்ம அறிவுல மேம்பாடு வரும், பயிற்சி மேல ஒரு ஈடுபாடு வரும், அதை செய்வதற்கான ஒரு தூண்டுகோலாக இந்த கவிகள் இருக்கும் என்று கூறி இந்த அமர்வை நாம நிறைவு செய்வோம். மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், விஞ்ஞானம் நோக்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவில் உயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறுமை எனும் பேர் 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, சில முக்கிய அறிவிப்புகள் மட்டும். முதல் அறிவிப்பு, நாளை காலை 9 மணிக்கு, நாளை காலை ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு இந்த ஆன்மீக பற்றை வகுப்புக்கு வருவதற்கு சம்மதம் தெரிவித்து அன்பர்கள் அனைவருக்குமான ஒரு சிறப்பு கலந்தாய்வு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். 9லிருந்து 10 வரைக்கும். அதுல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க கேட்டுக்கலாம். உங்களுக்கு அந்த கிளாஸ் பற்றின ஒரு முழு விவரத்தையும் நாங்க நாளைக்கு ஷேர் பண்ண போறோம். நீங்க வர்ற ரூட்ல இருந்து என்ன மாதிரி அந்த வகுப்புகள் இருக்குங்கிறதுல இருந்து, நீங்க என்னெல்லாம் கொண்டு வரணுங்கிறதுல இருந்து, எப்ப நீங்க சேரணும் அப்படிங்கிறதுல இருந்து எல்லாத்தையுமே அந்த கிளாஸ்ல டீட்டெயில்ஸ் ஷேர் பண்றோம். அதனால அந்த ஆன்மீக பற்றை வகுப்புக்கு பெயர் பதிவு செய்திருக்கிற அன்பர்கள் எல்லாருமே நாளை காலை 9 மணிக்கு நம்ம ஜூம் மீட்டிங்ல ஜாயின் பண்ணிருங்க. நீங்க சொல்லி யாராவது சேர்ந்திருந்தா கூட அவங்களையும் தயவு செய்து இந்த ஜூம் மீட்டிங்ல ஜாயின் பண்ண சொல்லுங்க, சரிங்களா? அப்படி ஆன்மீக பற்றை வகுப்புக்கு வந்தவங்க நீங்க எல்லாருமே ஆன்மீக பற்றை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதில் நிச்சயமா நீங்க இருக்கிறீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்க நாளைக்கு அந்த மீட்டிங்ல கூட நீங்க சொன்னீங்கன்னா உங்களை ஆட் பண்ணிக்குவாங்க. இன்னைக்கு அந்த விவரத்தை எல்லா குரூப்லையும் ஷேர் பண்ணுவாங்க, யார் யாரெல்லாம் ஆன்மீக பற்றை வகுப்புல இது வரைக்கும் பேர் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு. அப்படி இருக்கிறவங்க எல்லாருமே நீங்க என்ன பண்ணுங்க, நாளைக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். அதுல யாராவது பேர் விடுபட்டு இருந்ததுன்னா கூட நீங்க அதுல கொடுத்துருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டீங்கன்னா அவங்க உங்களை அந்த குரூப்ல ஜாயின் பண்ணிடுவாங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப ஒரு எதிர்பார்ப்புக்குரிய ஒரு மிக சிறந்த ஒரு வகுப்பாக அமைய இருக்குது. அதை நம்ம நல்லா பயன்படுத்திக்குவோம். சரி, இன்னும் 5-6 பேர் இணையலாம்னு நினைக்கிறேன் நான். நேற்று நைட்டு 6 பேருக்கு என்னவோ இடம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால நீங்க வாய்ப்பு இருக்கிறவங்க, இன்னும் இணையாம இருக்கிறவங்க யாராவது வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்திக்கோங்க. தெரிஞ்சவங்களுக்கு இதை சொல்லுங்க. சரிங்களா? நம்ம ஒரு 100 பேர் வந்து நம்முடைய ஒரு மிகப்பெரிய இலக்கு. அது அவங்களோட வாழ்க்கை வந்து மொத்தமான ஒரு மாற்றத்திற்கு உட்படக்கூடிய வாழ்க்கையாக அமையும். அதனால 28ஆம் தேதி காலையில நம்ம ஒரு 10க்கு தொடங்கலான்ட்டு இருக்கோம். ஒரு சிலர் 9க்கே தொடங்குன்னு சொல்றாங்க. அந்த டைம் எல்லாமே நாளைக்கு நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிடுறேன். சரிங்களா? மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.